Hi friends, is Hari. Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி சினிமா பஸ்ஸில் வந்து நாங்கள் சொன்னது தான். ஸோ நாங்கள் சொன்னும் போது எல்லாருமே வந்து கேலியா கிண்டலாக சொன்னீங்க, அப்படிலாம் இருக்காது நீங்கள். ஆனால் இப்போ மறுபடியும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கு. எஸ், பொங்கலுக்கு வந்து சர்க்கார் படம் வந்து போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் தள்ளி போச்சு. ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு அதை போட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் சொன்னதுலேருந்து ஒரு பத்து நாள் தான் தள்ளி போயிருக்கு. ஸோ அதை போட்டுட்டாங்க ஆல்ரெடி சன் டிவியில் சொன்ன மாதிரி. நாங்கள் கெஸ் பண்ணது என்னன்னாக்கா, ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு கண்டிப்பாக வந்து சன் டிவியில் பேட்டை படம் போடுவாங்க, ஜி டிவியில் டூ பாயிண்ட் படத்தை போடுவாங்கன்னு சொன்னோம். ஆனால் நிறைய பேர் வந்து அதை மறுத்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் டூ பாயிண்ட் படத்துக்கான ப்ரீமியர்ஸ் போகிறதுக்கான அந்த ப்ரொமோஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹிந்தியில் அடுத்த மாதமே வந்து டூ பாயிண்ட் படத்தை வந்து போட போகிறதா இப்போ அதிகாரப்பூர்வமான தகவலே வந்தாச்சு. ஸோ இப்போ இதில் ஒரு நமக்கு ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, இது இந்தியன் கண்ட்ரிஸ் மட்டும்தான் வந்து இது போட போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் பக்கத்தில் இருக்க நெய்பரிங் கண்ட்ரிஸ் மட்டும்தான் வரப்போகுது. ஸோ குறிப்பாக வந்து சைனா, ஜப்பான், இன்னும் ஒரு சில நாடுகள், அதாவது எந்தெந்த நாட்டிலலாம் வந்து இந்த படத்தை டப் பண்ணி வேற லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுற போகிறாங்களோ அந்த நாட்டிலலாம் இது வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா மே மாதம் அங்கே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ரிலீஸ் ஆகும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போதைக்கு இந்தியாவில் மட்டும் இந்த டெலிகாஸ்ட் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க ஜி டிவியில். தமிழில் இருக்குமா அதே நாளில், அதாவது ஹிந்தியில் போடுற அதே நாளில் நமக்கு இங்கே தமிழ்லேயும் வந்து ப்ரீமியர்ஸ் இருக்குமா டூ பாயிண்ட் படம் அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் உறுதிப்படுத்தாத ஒரு தகவல் தான் வந்து எனக்கு. ஸோ எங்களுக்கு தெரிஞ்சு இன்னும் கன்ஃபர்மேஷன் இன்னும் கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்ல வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பிப்ரவரி மார்ச்ல பண்ண மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக இப்போ போட்டாங்கன்னா அவங்களுக்கு டிஆர்பி ரேட் வராது. அவங்க கண்டிப்பாக ஏப்ரலோ இல்லை மே மாசத்துல கண்டிப்பாக டூ பாயிண்ட் படத்தோடைய அந்த தமிழ் ப்ரீமியம்ஸ் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபேன்ஸ் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சினிமா பஸ் ஆல்ரெடி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மறுபடியும் வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் வந்து சும்மா வந்து ஃபார் the சேக் வந்து சொல்றதில்ல, எல்லாமே இன்சைட் இண்டஸ்ட்ரியில வந்து எல்லாமே கேட்டு அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையான்றதை ஒரு தாட்டி நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றது உங்களுக்கு. ஸோ நாங்கள் சொன்னது இப்போ ஃபர்ஸ்ட் திங் வந்து நிறைவேறியாச்சு, சர்க்கார் படம் போட்டாங்க. அடுத்தது பேட்டை படம் கண்டிப்பாக ஏப்ரல் ஃபோர்டீன்த்தோ இல்லை மே ஃபர்ஸ்டோ அன்னைக்கு வரும். ஸோ அது கூடவே டூ பாயிண்ட் படத்தை கிளாஷ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஆன் ஸ்கிரீன்ல இல்லைன்னா கூட இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டெலிவிஷன்ல வந்து ரஜினி சாரோட ஆதிக்கம் தான். ஸோ அவரோட படத்துக்கு இணையா டிஆர்பி ரேட் கொடுக்கணும்னாக்கா அவரோட படங்கள் மட்டும்தான் முடியுன்றது நல்லாவே தெரியுது. இதை பத்தின ஒரு கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.